ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். அருமையான ஒரு வார்த்தை கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்தது. அப்படியே அந்த வார்த்தை எனக்கு கிடைக்கும் போது என்னுடைய உள்ளத்துல இருந்த மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. ஏன்னா அது முழுக்க முழுக்க உங்களுக்கு கொடுத்த வார்த்தை. அந்த வார்த்தையை என்னன்னு நீங்க கட்டாயம் கேட்டுதான் ஆகணும். அது வேற யாரும் இல்லை, யோசபாத்து தான். யோசபாத்துக்கு நடந்த ஒரு சம்பவத்தை தான் குறித்து நம்ம பார்க்க போறோம். யோசபாத்துக்கு விரோதமாக எழுந்து வந்தாங்க யுத்தம் பண்றதுக்கு. யோசபாத்துக்கு பயம் வந்துருச்சு. ஆனா கர்த்தரை உறுதியா பிடிச்சுக்கிட்டாரு. அப்படி உறுதியா பிடிச்சதுனால அவருக்கு ஒரு லக்கு கிடைச்சிச்சு. என்னன்னு வாசிக்கலாமா? நான்காம் நாளிலே பெராக்காவிலே கூடினார்கள். அங்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். ஆதலால் அவ்விடத்திற்கு இந்நாள் வரைக்கும் இருக்கிற பெராக்கா என்னும் பேர் தரித்திருந்தார்கள். ஓகேவா? அடுத்த வசனம் பாருங்க. பின்பு கர்த்தர் அவர்களை அவர்கள் சத்துருக்களின் பெயரில் களி கூறும்படி செய்தபடியால் யூதா மனுஷர் யாவரும் எருசலேம் ஜனங்களும் அவர்களுக்கு முன்னாலே யோசபாத் மகிழ்ச்சியோட எருசலேமுக்கு திரும்பினார்கள். ஹல்லேலூயா. இப்ப சத்துருக்களுக்கு மத்தியில தேவன் அவர்களை மகிழ்ச்சி அடையும்படி செய்கிறார். பின்பு கர்த்தர் அவர்களை அவர்கள் சத்துருக்களின் பேரில் களி கூறும்படி செய்தார். எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை பாருங்க. இன்னைக்கு நாம பயப்படுறது நம்முடைய சத்துருக்களை பார்த்துதான். எவ்வளவோ காரியங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இங்க நாலா நாள்ல பெராக்காவில கூடியிருக்காங்க. அப்போ இந்த யுத்தம் பயங்கரமான ஒரு யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. யோசபாத்துக்கு பயம் வருது. ஆனாலும் கர்த்தரை தேட வந்தார்கள். யோசபாத்தும் அவனோடு கூட இருந்தவர்களும் கர்த்தரை தேட. இன்னைக்கு நீங்களும் கூட கர்த்தரை தேடிட்டே இருக்கிறீங்க. இயேசுவே எனக்கு விடுதலை தாங்கும், கர்த்தாவே என்னை காப்பாத்தும், என்னை சூழ்ந்திருக்கிற இந்த பொல்லாத சத்துருக்கள்ல இருந்து என்னை காப்பாத்தும் காப்பாத்துன்னு கேட்டுட்டே இருக்கிறீங்க. தேவன் கொடுத்த ஒரு அற்புதமான வார்த்தை இது எங்க இருக்கு தெரியுமா? இரண்டு நாளாகவும் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்துல இருந்து இந்த விடுதலையை பத்தி எழுதப்பட்டிருக்கிறது. ரெண்டு நாளாகவும் இருபதாம் அதிகாரம் முழுவதுமே யோசபாத்தினுடைய அந்த யூ யுத்தத்தை பத்தியும், யுத்தத்துல அவர் ஜெயிச்சதை பத்தியும், ஜெயிச்சதுக்கு பின்பா பின்னாக அவர்கள் பெராக்காவில கூடி கர்த்தரை மகிமைப்படுத்தினதை குறித்தும் எழுதப்பட்டு இருக்கிறது. ஆகவே இவ்வளவு நாளும் நீங்க ஒரு வேளை ஏன் கஷ்டம் யாருக்கும் தெரியாது, நான் இவ்வளவு பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன், ஒரு நொடி கூட என்ன செய்யல, இந்த சத்துருக்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, அவங்க பாட்டுக்கு ஆரவாரிச்சு பாட்டு பாடிட்டு சந்தோஷமா இருக்காங்க, நான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, இன்னைக்கு கர்த்தர் உங்கள்கிட்ட சொல்ற ஒரு காரியம், நான் உன் சத்துருக்களில் நீ களி கூறும்படி செய்வேன். ஹல்லேலூயா. உங்க சத்துருக்களில் நீங்கள் களி கூறும்படி செய்வார். தேவன் அப்படி செய்வார். இன்னைக்கு செய்ய போறார். யார் உங்களுக்கு சத்துருவாக இருக்கிறார்களோ அவர்களில் நீங்கள் களி கூறும்படிக்கு தேவன் உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. அதை குறித்து தான் இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அதனால அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, தம்புரோடும் சுரமண்டலத்தோடும் பூரிகைகளோடும் எருசலேமில் இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்திற்கு வந்தார்கள். இன்னைக்கு நாம கர்த்தருடைய ஆலயத்திற்கு அப்படி போக போறோம். ஹல்லேலூயா.
பூரிகைகளோடும் தம்பூரோடும் சந்தோஷமா என்ன செய்றாங்க, நடனம் ஆடிட்டு கர்த்தர் என் சத்துருக்களை எல்லாம் கீழ்ப்படுத்தி என்னை மேல்படுத்தினார் என்று சொல்லி அவர்கள் சந்தோஷத்தோட என்ன செய்றாங்க, கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள போறாங்க. என் அன்பு பிள்ளையே, நீங்க கூட கர்த்தரை தொழுது கொள்ளணும்னு ஆசைப்படுறீங்க, விடுதலையோடு அவரை ஆராதிக்க ஆசைப்படுறீங்க. ஆனா எங்க போக முடியல, சர்ச்சுக்குள்ள போக முடியல. ஆனா தேவன் சொல்றார், உன் சத்துருக்களை உன் பாதபடியாக்கி சத்துருக்களில் நீ களி கூறும்படி செய்வேன். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப நீங்க இப்படி சந்தோஷமா சர்ச்சுக்கு போகத்தான் போறீங்க. அடுத்தது என்ன போட்டிருக்கு பாருங்க, இஸ்ரவேல் இஸ்ரவேலின் சத்துருக்களோடும் கர்த்தர் இஸ்ரவேலின் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணினார் என்று கேள்விப்பட்ட அந்தந்த தேசத்து ராஜ்யத்தார் தேவனால் உண்டான பயங்கரம் வந்தது. கடைசியில ஒரு அருமையான ஒரு வார்த்தை பாருங்க, அவர் சத்துருக்களில் களிகூற செய்கிறவர் மாத்திரம் அல்ல, சத்துருக்களை தோற்கடிக்கிறவர் மாத்திரம் அல்ல. இங்க பாருங்க, சுத்தி இருக்கிற ராஜாக்கள் எல்லாருமே இதை கேள்விப்பட்டு, அப்பாடி இனிமேல இந்த ஜனங்கள் மத்தியில என்ன செய்யக்கூடாது, நாம எதுவுமே வச்சுக்க கூடாதுப்பா, நம்ம வேலை உண்டு சோழி உண்டுன்னு போயிருவோம். இனிமேல நாம ஏதாவது செஞ்சோம்னா இந்த ஜனங்களுக்காக யார் யுத்தம் பண்ணுவா? கர்த்தர் யுத்தம் பண்ண. இப்படி கர்த்தர் யுத்தம் பண்ணிட்டாருன்னா நம்மளை ஏமாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஹல்லேலூயா. இதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. இஸ்ரவேல் கர்த்தர் இஸ்ரவேலின் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணினார் என்று கேள்விப்பட்ட அந்தந்த தேசத்து ராஜ்யத்தார் மேல் தேவனால் உண்டான பயங்கரம் வந்தது. யார் யாரெல்லாம் கேள்விப்பட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம், எம்மா இவ கர்த்தருடைய பிள்ளை, இவகிட்ட என்ன செய்யக்கூடாது, நம்ம வச்சுக்க கூடாது, ஏதாவது நம்ம பண்ணினோம்னா நம்ம தொலைஞ்சோம். யார் யுத்தம் பண்ணுவா? கர்த்தர் யுத்தம் பண்ணுவாரு. கர்த்தர் யுத்தம் பண்ணி சத்துருக்களின் மேல் அவர்களை கலிகூற பண்ணி செய்து அவர்களை சந்தோஷமா சர்ச்சுக்கு போகும்படி செய்திருவார். இன்னும் நாலே நாள் தான் இருக்கு. நாலாவது நாள்ல நீங்க சந்தோஷமா எங்க போறீங்க? பெராக்காவுக்கு போக போறீங்க. சந்தோஷமா அங்க கூடி கர்த்தரை மகிமைப்படுத்த தான் போறீங்க. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. யோசபாத்துக்கு தேவன் பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது போல உங்களுடைய சத்துருக்களில் நீங்கள் களி கூறும்படி செய்ய போகிறார். நீங்க விசுவாசிச்சீங்கன்னா ஆமேன்னு சொல்லுங்க, அப்படியே நடக்க போகுது. நிறைய பேர் என்கிட்ட சாட்சி சொல்ல தான் போறீங்க. தேவனாகிய கர்த்தர் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும் பிரியமானவர்களே. அவர் அப்படிப்பட்ட தேவனாக இருக்கிறார், உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தரை தேடினார்கள். இப்போ நமக்கு ஒரு ஆபத்து வருதுன்னா யாரை தேடணும்? கர்த்தரை தேடணும். கர்த்தரை யோசபாத்து தேடினான், அவன் கூட இருக்கிறவங்களும் தேடினாங்க, கருத்தாய் தேடினாங்க. அப்படி தேடும் பொழுது தேவன் அவர்களுக்கு என்ன செய்யறாரு? அவர்கள் சத்துருக்களில் களி கூறும்படி செய்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் தேவன் உங்கள் சத்துருக்களில் நீங்கள் களி கூறும்படி செய்ய போகிறார். ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, அருமையான வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இரண்டு நாளாகவும் இருபதாம் அதிகாரத்தில் சொன்னப்பட்ட அந்த யோசபாத்தும் அவனோடு கூட இருந்தவர்களும் பயந்தார்கள். ஆனால் அவர்களுடைய சத்துருக்களில் அவர்கள் களி கூறும்படி செய்தீர். அப்படிதான் தகப்பனே, நாங்கள் பயந்து கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் யுத்தம் உம்முடையதப்பா, நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறீர் என்பதை மற்ற ஜனங்கள் கண்டு மெய்யாகவே கர்த்தர் இவர்களோடு இருக்கிறார், இனி இவர்களோடு வாலாட்டக்கூடாது என்று அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தாவே, உங்க பிள்ளைகளை விடுதலையாக்கும், ஆசீர்வதியும், பெரிய அற்புதம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.